ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது வாழைப்பூ இருக்கு இல்லையா, அது வந்து வடை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இதை நான் வந்து ஒரு ஆழாக்கு கொஞ்சம் கூட, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி போட்டேன், ஊற வச்சுருக்கேன். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஊறிட்டுருக்கு. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தா, கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். வத்த மிளகா வந்து ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ இதை அரைக்கும் போதே கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இதை அரைக்கும் போதே இதை போட்டு, இதை ரெண்டுத்தையும் போட்டு உப்பையும் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வாழைப்பூ நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கருக்காமல் இருக்கிறதுக்காக மோரில் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இப்போ மாவு அரைச்சதுக்கு பிறகு அது கூட போட்டு பிசையும் போது நான் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம என்ன பண்ணணும், வாழைப்பூவை புழிஞ்சு இதுக்கு வேறு எதுவுமே போட வேணாம். நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகா எதுவுமே வேண்டாம். இது ஒன்று மட்டுமே போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லாம் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காயட்டும்.
போயிட்டுருக்கா?
ஓகே, ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி போடணும். பொறுமையாக போடுங்க, ஓரமாக போடணும். உடனே கரண்டியை போட்டு கிளற வேண்டாம். ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க, அது கொஞ்சம் வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு பிறகு பிரட்டி விடலாம்.
இந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். பாருங்க, பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.